ஊசியை ஊற்றி விட்டு 2000 பேர் வந்தாங்க. நல்லா இருந்துச்சு 3 நாள் மீட்டிங். என்னோட ஒரே ஒரு கேள்வி, ஸோ what, என்ன பண்ணீங்க? அதில் ஒருத்தர் 2 பேர் ஊழியத்தை கம்ப்ளீட் பண்ணாங்களா? மிஷினரியில் போனாங்களா? முழுநேர ஊழியத்துக்கு கற்றுட்டாங்களா? படித்தாங்களா? ஸோ ரிசல்ட் தான் முக்கியம், சரிங்களா? சரி தம்பி, நான் உங்களை சீக்கிரம் முடிச்சிடுறேன். ரைட், என்ன படிச்சிருக்கீங்க?
பிகாம் முடிச்சிருக்கேன்.
பிகாம் வரைக்கும் படிச்சிட்டியா? எங்கே படிச்ச பிகாம்?
பிகாம் நியூ பிரின்ஸ் பவானி காலேஜில் படித்தேன்.
ஏய் சூப்பர்ரா, வெரி குட். சரி, வேகமாக போயிடலாம், நமக்கு டைம் இல்லை. ஓகே ரைட்டு. இப்போ பிகாம் முடிச்சுட்டு ஏதாவது வேலைக்கு போனியா, இல்லை இவர்கிட்டே வேலை செஞ்சியா?
பிகாம் முடிச்சுட்டு நான் மறுபடியும் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
ம் ம்
ஒரு வருஷம் நல்ல சேலரி, நல்ல ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
அப்படி பார்க்கும் பொழுது வந்து ஒரு 2 நிமிஷம் போயிட்டு போயிட்டு வருவேன்.
ம் ம்
ஒரு நாள் எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. என்ன கஷ்டமாக இருந்துச்சுன்னா, நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன்.
ம்
ஆண்டவரே உனக்காக செய்வேன், உனக்காக செய்வேன், உனக்காக ஏதாவது செய்வேன், உங்களோட ஊழியத்தை செய்வேன்னு சொல்லி ஆண்டவரை ஏமாற்றிட்டேன்.
ம்
கடைசியாக எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கு காரணம் நான் தான்.
ம் ம் ம்
ஆண்டவரை விட்டு பின்னாடி போகக்கூடாது.
ம்.
ஆண்டவர் சொல்லி பார்ப்பாரு, சொல்லி பார்ப்பாரு, சொல்லி பார்ப்பாரு,
அதான் உனக்கு என்னன்னா, ஐடியில் வேலை செஞ்ச, அதை விட ஆண்டவருக்கா ஊழியம் செய்யணுங்கிற வாஞ்சை வந்துச்சு.
செய்யணும். ஆமாம். அப்படி வந்த உடனே நான் அந்த வேலை விடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வேலை விட்டுட்டு பைபிள் காலேஜுக்கு போகணுன்னு போனேன்.
ம் என்ன பணம் வேணும்ல. ம் ம்
வீட்டில் எங்கேயும் இடம் இல்லை. இங்கே பனங்காட்டு பக்கம் வந்து செட் ஆகிட்டோம்.
ம்
எல்லோரும் செட் ஆகிட்ட பிறகு நான் பைபிள் காலேஜுக்குள்ளே போயிட்டு ஒரு வருஷம் படிக்கிறேன். எல்லா கம்பெனியும் எல்லா உலகம் ஃபுல்லாக லாக் ஆகிடுச்சு.
லாக் ஆயிடுச்சு. ம்
நான் அப்போ தான் யோசித்தேன், ஆண்டவர் என்னை இங்கேருந்து அமிச்சார்.
ம் ம்.
ஏன் அமிச்சாருன்னா இந்த உலகம் நான் வந்துட்டேன்.
அவங்க அனுப்புறதுக்குள்ள நீ வெளியே வந்துட்ட.
அது வேற எல்லாம் லாக் ஆகிடுச்சு.
சரி, எங்கே படித்த Bible college?
AG church, MABC, மோகன் பாஸ்டர் சர்ச்,
MABC, Madras Assemblies of God Bible. ஓ, அங்கே தான் என்னை மீட் பண்ணியோ?
online pastor,
Okay. So online Bible காலேஜில் தான் I met Santhosh first time. கொரோனாவில் ஆன்லைனில் வச்சாங்க பைபிள் காலேஜ். ஒரு 3-4 பைபிள் காலேஜஸில். ஏன்னா ரெகுலராக டீச் பண்ணுற பைபிள் காலேஜெல்லாம் டோர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க கொரோனாவில். ஆன்லைனில் எனக்கு ஒரு 4 காலேஜ் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு. ஸோ அப்போ அதில் வந்து ஒரு காலேஜ் தான் ஃபஸ்ட்டு மோகன் MABC college. So இவங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் டீச் பண்ணேன். அப்போ இவனோட சேர்ந்து ஒரு 10-12 தம்பிங்க படித்தாங்க. அங்கே பாய்ஸ் தான். ஸோ அதில் தம்பியோடைய, நான் பொதுவாக பேரெல்லாம் வாங்கி ஜெபம் பண்ணுவேன், அவங்களோட பேக்ரவுண்டெல்லாம் கேட்பேன். அப்படி சொல்லும்போது இவன் ஒரு வார்த்தை விட்டான். நாங்கள் வந்து ரோட்டு ஓரத்தில் இது பண்ணி வந்தோன்னா எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஆஹா, இப்படி ஒரு தம்பி பைபிள் காலேஜில் படிக்கிறாரே, இவரை பார்க்கணும். நான் இங்கே தான் இருந்தேன், கேளம்பாக்கத்தில் தான் இருந்தேன். அடுத்த நாள் வீட்டுக்கு போயிட்டான். எங்கே தம்பி இருந்தீங்க? அந்த மாம்பாக்கம் உள்ள, Panangadu பாக்கம், மாம்பாக்கம் உள்ள ஒரு 5 கிலோமீட்டர் போய் அவங்க அம்மா அப்பாலாம் பார்த்து அவனை பார்த்துட்டு தென் போகிற இடங்கள்லாம் ஊழியத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய், so we became very close.
Mambakkam, Panangadu Pakkam.
So அதனால் இன்றைக்கி வந்தேன், இன்ஃபார்ம் பண்ணேன், நாளைக்கு நான் போயிடுவேன். திருப்பி நான் சென்னை தான் வந்து செட்டில் ஆக போகிறேன். பையன் வந்து MDS முடிக்கிறான், அதனால் வந்துடுவேன். சொல்லுங்கள் தம்பி.
எங்கள் அப்பாவும் வரமாட்டேன் ஆண்டவருக்குள்ளன்னு சொன்னார்.
ம்
நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நாள்.
ம் ம்
அவங்க அண்ணன் தம்பிக்குள்ளே இடத்து பிரச்சனைனால அவர் என்ன பண்ணார்னா, ஒரு நாள் அண்ணன் வந்து கோவப்பட்டு வீட்டு மேலே பெரிய கல்லை தூக்கி போட்டார்.
ம் ம்
உள்ளே ரெண்டு தங்கச்சிங்க தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க இந்த மாதிரி சண்டை ஆக போகுது தெரிஞ்சு நான் வெளியே எடுத்துட்டு வெளியே ரோட்டுக்கு ஒரு இடத்துல அவங்க ரெண்டு பேரும் தூங்க வச்சிட்டேன். உள்ளே போய் பார்த்தா வீடு ஃபுல்லாக நாஸ்தி உடஞ்சி எல்லாம் டிவி கிவி எல்லாம் எல்லாமே வீட்டில் இருந்து எல்லா பொருளும் நாஸ்தி, கட்டில் கிட்டல் தூங்குறவங்களாம் கல் அப்படி நட்டி இருக்கு. தூங்கியிருந்தேன்னா ஸ்பாட் அவுட் ஆகிருக்கும் எல்லாருமே. அந்த அளவுக்கு இருந்துச்சு. பிறகு நாங்கள் என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியாமல் நான் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து இதே மாதிரி சர்ச்சில் ஒரு சின்ன ஒரு சர்ச்சில் உட்காந்து ஜெபம் பண்ணேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா கொடுத்த இடம்டான்னு ஒரு வேட்டியை போட்டு அந்த இடத்துல தூங்கினாரு. அப்போ தான் ஆண்டவரோட மகிமை நான் வானத்திலிருந்து பார்த்தேன். ஆண்டவர் ரெண்டு கையை விரிச்சு என்னை கூப்பிடுறாரு, நீ அழுவாத, நான் உன்னை தேற்றுவேன், வருத்தப்பட்டு பாரம் சுமக்காத, உன் பாரம்லாம் நான் சுமப்பேன் அப்படின்னு எங்கள் அப்பா கிட்ட பேசினாருன்னு சொல்லி எங்கள் அப்பா சொன்னார். காலையில எழுந்திரிச்சு அந்த உடஞ்ச வீட்டுக்கு போயிட்டு அப்பா ஏந்திரிங்கன்னு எழுப்புறேன், கட்டி பிடிச்சி அழுகுறாரு. ஏன்ப்பா அழுகுற? என்கிட்ட நீ கும்புற ஆண்டவர் பேசினாரு, நான் வரேன் சர்ச்சுக்கு. எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக அப்படி வந்து ஆண்டவர்.
சந்தோஷ், ரொம்ப சந்தோஷம். உங்க சாட்சியை ரொம்ப கேட்கணும், நேரம் இல்லை நமக்கு. ரைட், கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம்.
போன வருஷம் தான் கல்யாணம் ரைட், சூப்பர்.
போன வருஷம், ஒரு வருஷம்.
இவங்க கம்யூனிட்டியே ஒரு வித்தியாசமான கம்யூனிட்டி. நீங்கள் முடிஞ்சா போய் விசிட் பண்ணுங்க. நல்ல கம்யூனிட்டி. இவரை நடத்தினவர் தான் அங்கே ஒரு சர்ச் வச்சிருக்கிறாருல.
எங்கள் பாஸ்டர் பேர் அருள்தாஸ் பாஸ்டர், பள்ளிக்கரணை சர்ச்.
அவங்க கம்யூனிட்டிக்குன்னே ஒரு சர்ச் இருக்குது. ஸோ நல்லா ஆர்வமாக 100 பேர் வராங்களா? எவ்வளோ தம்பி வராங்க இப்போதைக்கு?
இப்போதைக்கு இங்கே சர்ச்சுக்கு வந்து இங்கே ஒரு 100 பேர் கிட்ட
வராங்க. ஓகே, ஸோ போயிட்டு இருக்குது. தம்பியும் ஃப்ரீ டைமில் ஹெல்ப் பண்ணுறான் சர்ச்சுக்கு. இப்போ அவர்கிட்ட வேலை பார்த்துட்டு கொஞ்ச நாள் இருந்தான் ஐடியிலேருந்து. அதுக்கப்புறம் இப்போ வெளியே வந்து நீடெல்லாம் நிறையா இருக்கிறதுனால இந்த வெங்காயம் தர்பூசணியில் வைப்பாங்க தெரியுமா, வேனில் சொல்லுவாங்க தெரியுமா, 5 கிலோ 10 20 ரூபா, அந்த பிஸ்னஸ் தான் பண்ணுறாரு. இவரோட வேன் இங்கெல்லாம் வருவீங்களா தம்பி வேனில்? Okay, good. So number வாங்கிக்கிங்க. ஏதாவது if you want to வாங்கணும் அப்படி ஏதாவது வகையில் ஹெல்ப் பண்ணணுன்னா தாராளமாக பண்ணுங்கள். சும்மா பண்ண வேண்டாம். வெங்காயம்லாம் கொடுப்பாரு. அப்போ என்ன சீசனோ அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி விற்கிறாரு. ஸோ பவுல் சொன்னார்ல, வேலை செய்ய மனதில்லாதவன் சாப்பிடக்கூடாது. ஸோ அதனால் நல்ல ஹார்ட் ஒர்க்கர். ஸோ ரொம்ப சந்தோஷம் தம்பி. Right, Santhosh, God bless you. Thank you.
Thank you.
Okay, good. Boys.